Good afternoon friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு Canto three Satyavan and Savitri தொடர்ச்சி. தன்னுடைய வடிவத்தை மனதிலிருந்து மறைத்து வைத்துள்ள பேருண்மையை நான் உணர்ந்தேன். மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு இலக்கை நோக்கி ஏங்குகின்ற ஒரு உன்னதத்தையும் நான் உணர்ந்தேன். உலகியல் வடிவங்களிலிருந்து ஏதோ ஒன்று உயிர் வாழ்க்கையின் உண்மை நிலை இதுவல்ல என்று கூறுவதை மங்கலாக என்னால் உணர முடிந்தது. வாழ்க்கை என்பது இதைவிட மேம்பட்டது என்னும் உண்மையை எல்லா வடிவங்களிலும் உறையும் உள்ளார்ந்த அம்சம் எனக்கு உணர்த்தியது. மாயமான அந்த அம்சத்தை கண்டு கொள்ள எண்ணினேன். எண்ணம் என்னும் விளக்கின் வெளிச்சத்தில் அதை தேடினேன். அந்த மாயத்தின் மினுமினுப்புகள் புலன்களால் புரிந்து கொள்ள முடியாத அபூர்வமான திருச்சொல் ஒன்றை கண்டு பார்வைக்கு அரைக்குறையாக வெளிப்படுத்தப்பட்ட தளங்கள் மீது ஒளியை பாய்ச்சின. அது சிறிது சிறிதாக முன்னேறி நகர்ந்து பேரிறை ஜீவனின் திட்ட அமைப்பு ஒன்றை தனக்கே உரிதான முறையில் வரைபடமாக எடுத்து காட்டியது. ஆனால் அது எண்ணிய, அது பேசி நின்ற உண்மையை அதனால் வாழ்ந்து காட்ட முடியவில்லை. இறை ரகசியத்தை பார்வைக்கு புலனாகின்ற பொருள்களில் காணவும் அதன் வடிவத்தை கைப்பற்றவும் முற்பட்டேன். அதனுடைய நியதியை என்னுடைய மானுட மனம் கொண்டு வரையறுத்து வரையறுத்து விடலாம் என்று நம்பிக்கை கொண்டேன். அந்த நம்பிக்கையின் காரணமாக அனந்தத்தின் சுதந்திரமான வெளிகளில் உலக நியதி என்னும் குறுகிய அமைப்பை சுமந்த முயன்றேன். புறப்பார்வை கொண்டு முயற்சி செய்ததில் புற உண்மையின் திடமான எலும்பு கூட்டினைத்தான் என்னால் உருவாக்க முடிந்தது. மனதால் முயற்சி செய்ததால் இயந்திரமான ஆற்றல் ஒன்றின் மனம் சார்ந்த ஒரு திட்டத்தை நான் உருவாக்க முடிந்தது. மேலோட்டமான மனதின் ஒளி கொண்டு தேடும்போது அது இதுவரை தேடி கண்டுபிடிக்காத இருட்டு கலைதான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அது உள்ளார்ந்த மூல ரகசியத்தை இன்னும் மாய ஆழம் கொண்டதாக ஆக்குகிறது. மனதின் ஒளியினால் பிரபஞ்ச திரைகளுக்கு பின்னால் நிகழும் நிகழ்வுகளை பகுத்து அறிய முடியவில்லை. அற்புத கலைஞனாகிய இறைவனின் மறைந்திருக்கும் திருக்கரத்தை காண முடியவில்லை. அவனுடைய மந்திர திட்டங்களின் அமைப்பினுடைய முன்மாதிரி வடிவங்களை தீட்ட முடியவில்லை. பிரபஞ்ச திரைகளுக்கு பின்னால் அற்புதங்களை படைக்கின்ற கலைஞனான இறைவனின் மாய திட்டங்கள் செயல்படுகின்றன. ஆனால் மானுட மனத்தால் அவற்றை புரிந்து கொள்ள முடியவில்லை. புறப்பார்வையாலும் மனதின் எண்ணம் கொண்டும் இறைமையை உணர முடியாது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். I plunged into an inner seeing mind and knew the secret laws and sorceries that make of matter mind's beloved slave. The mystery was not solved but deepened more. Page number four nought seven.